Sindhu Bhairavi next week new promo. Sindhu அவங்களுடைய அப்பா கிட்ட ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய அப்பா இருந்துட்டு, சிந்து நீ என்னுடைய மகன் நினைக்கும் போது எனக்கு அசிங்கமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குமா, ஏன்னா உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சேன்றாங்க. இனி அந்த வீட்டு பக்கம் இது வந்துடாத, வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பான்றாங்க, இங்கே பாரு, இனி இந்த வீட்டு பக்கம் நீ வரக்கூடாது, உன்னை பார்த்தாலே கோபமாக வருதுன்றாங்க. இந்த வீட்டில் இருக்கவங்கெல்லாம் உன் மேலே எந்த அளவுக்கு அளவு கடந்த நம்பிக்கை வச்சாங்க, ஆனால் அந்த நம்பிக்கையவே சுக்குநூறாக உடைக்கிற மாதிரி பண்ணிட்டல்லன்றாங்க. இனி நீ எனக்கு பொண்ணும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இனிமேல் அந்த வீட்டு பக்கமே வந்துடாதுன்னுவாங்க. சிந்துவுடைய அம்மாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சிந்து உன் மேலே நிறைய நம்பிக்கை வச்சேன், உன்னால் பைரவியுடைய வாழ்க்கையும் போச்சு இல்லை அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணிட்டியே நீ அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, நீ சொல்கிறத நாங்கள் என்னடி கேட்கணுன்றாங்க. எல்லாருடைய நிம்மதி சந்தோஷத்தை அழிச்சிட்டு இப்போ நீ பேசி மட்டும் என்ன ஆக போகுது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சிந்து வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்றது யாருக்குமே புரியல. யாருமே அதை காது கொடுத்து கேட்குற ஒரு ஐடியாலையும் இல்லை. சிந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நம்மளுடைய அத்தையுமே நம்மளை புரிஞ்சுக்கல, அம்மா அப்பாவுமே நம்மளை புரிஞ்சுக்கலையே அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிந்து அடுத்து எங்கே போக போகிறாங்க, இப்போ எங்கே போகிறதுன்னே தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. சிந்து எந்த இடத்துக்கு போக போகிறாங்க, யாரோட வீட்டில் போய் ஸ்டே பண்ண போகிறாங்க, சிந்து சிவா வச்சு புரிஞ்சுக்க போகிறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.